அனைவருக்கும் மகிழ் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் கிஷோர், ஜிஎஸ் ஃபேக்கல்டி. இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஏவி கிளியரா இருக்கான்னு சின்ன கன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க பார்ப்போம். ஆடியோ அண்ட் வீடியோ கிளியரா இருக்காப்பா? ஓகே, நானும் இங்கே செக் பண்ணிக்கிறேன். எஸ், இங்கே அவுட்புட் எல்லாமே கிளியரா இருக்கு. உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேப்பா. ஸோ அப்போ இந்த தீபாவளி நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல சொன்ன மாதிரி என்டிபிசி தீபாவளியும் நமக்கு மாறி இருக்குது. ஸோ என்டிபிசி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. எல்லாருமே கண்டிப்பாக அதை பார்த்துருந்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. இப்போ ஒரு செஷன்ல சொன்ன அதே விஷயம்தான். வேகன்சிஸ் 5800 வேகன்சிஸ். ஓவராலாக போன வருஷம் 8000 இருந்த விட கம்மி தான். ஆனால் அதுலேயும் சென்னை ஜோன், தமிழ்நாடுக்கு சென்னை ஜோனுக்கு வெறும் 187 வேகன்சிஸ்ன்றது ரொம்பவே மன கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்னன்றதை பார்ப்போம். அந்த ரயில்வே பேட்ச் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ன்றது இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த ஸ்லைடு தெரியாமல் கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு. ஸோ அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டேட்ஸ்லேருந்தே நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எக்ஸாம் டேட், நமக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுறது என்டிபிசி கிராஜுவேட் லெவலுக்கு 21/10, அதாவது அக்டோபர் 21 இன்னையிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் டு அப்ளை நமக்கு நவம்பர் 20, நவம்பர் 20 வரைக்கும் ஒரு மாதம் கிட்ட இருக்க மாதிரி இருக்கும். மறந்துடாதீங்க, ஸ்பீடாக அப்ளை பண்ண ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு ஏதாவது டவுட் வருதுன்னா அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கவே 2-3 நாள் ஆகும். அண்ட் லைவ் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். அதனால இப்பயே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஓபிசி இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வாங்காதவங்க இப்போ கூட கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, இந்த தீபாவளி முடிஞ்ச உடனே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்ல வந்துடும். அதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்ல last date to apply November 20. Under கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுறது 28ஆம் தேதி, ஒரு வாரம் கழிச்சு ஓப்பன் ஆயிடும். ஆனால் அதே மாதிரி நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்ன்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிறாங்க. ஸோ அண்டர் கிராஜுவேட் அது வேற பொறுத்து பார்ப்போம். கிராஜுவேட் லெவலில் இந்த டேட்ஸை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, டிகிரி லெவலில். அண்ட் ஓவரால் வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5810 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஷார்ட் நோட்டீஸ்ல கொடுத்ததை விட ஒரு 10 வேகன்சிஸ் மட்டும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. மேபி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம் நமக்கு இந்த ஃபைனல் போஸ்டிங்ஸ்லாம் அலோகேட் பண்றப்ப, கவுன்சிலிங் ஆர் எக்ஸாம் முடிகிற பட்சத்தில் கொஞ்சோண்டு இன்க்ரீஸ் ஆகலாம். பட் அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அண்ட் அதே மாதிரி போன நோட்டிஃபிகேஷன்ல இல்லாத ஒரு போஸ்டிங் இந்த தடவை வந்திருக்குது. ஸோ டிராஃபிக் அசிஸ்டன்ட் அப்படின்ற அந்த போஸ்டிங் 2024 நோட்டிஃபிகேஷன்ல இல்லை, இந்த தடவை வந்திருக்குது. ஸோ வந்திருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் நம்ம சென்னை ஜோனை பொறுத்த வரைக்கும் யூஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த போஸ்டிங்கே கிடையாது, சென்னை ஜோனுக்கு இந்த போஸ்டிங்கே இல்லை. ஸோ ஆனால் இது லெவல் 4ல வருது, இருக்கிறதுல இந்த கொஞ்சம் கம்மியான லெவலாக இருக்கும். ஸோ லெவல் 6ஐ பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் பே லெவலை பொறுத்த வரைக்கும் CCTS, so chief commercial cum ticket supervisor and station master, இது ரெண்டுத்துலையும் நமக்கு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 615 vacancies. And chief commercial cum ticket சூப்பர்வைசருக்கு 161 vacancies கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே அதிகம் அதுதான். மொத்தம் 5075% கிட்ட நமக்கு வேகன்சிஸ் வந்து இந்த குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் தான் குவிஞ்சு கிடக்குது. 5800 வேகன்சில 3400 வேகன்சி இந்த குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர்.
ஆனால் கொடுமை என்னன்னா சென்னை ஜோனுக்கு, தமிழ்நாடு சதர்ன் ரயில்வே சென்னைக்கு அதில் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சிங்கிள் டிஜிட்ல தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நமக்கு அது ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஒரு விஷயமா போயிடுச்சு. அது போக ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்டா இருக்கட்டும், சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்டா இருக்கட்டும், 921 and 638 கிட்ட இருக்குது. டிராஃபிக் அசிஸ்டன்ட் அது மொத்தமாகவே 59 தான், சென்னை ஜோனுக்கு வேற இல்லை. ஸோ அதனால அதை விட்டுறலாம். இப்போ இதுல ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தோம். பட் பாயிண்ட் என்னன்னா போன நோட்டிபிகேஷன்ல இருந்த ஏஜ் லிமிட் இந்த நோட்டிபிகேஷன்ல கிடையாது. ஆக்சுவலா யூஸ்வலா என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் கிராஜுவேட்டுக்கு 18 to 33 years தான், 33 வயசு இருக்கிற வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆனா லாஸ்ட் நோட்டிபிகேஷன் 2024 2024 நோட்டிபிகேஷன்ல நமக்கு 36 வயசுன்னு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் ஒரு 2-3 வருஷம் ஒழுங்கா ப்ராப்பரா வர முடியல. ஸோ அந்த நோட்டிபிகேஷன்ஸ் வராததுனாலையும் அந்த 3 வருஷம் அப்படியே முடங்கிட்டு போயிட்டோம் மொத்தமாவே கோவிட்னால. ஸோ கோவிட் கொரோனால முடங்கி போயிட்டதுனால ஒன் டைம் ரிலாக்ஸேஷனா போன நோட்டிபிகேஷன்ல 3 வருஷம் எல்லாருக்குமே தந்தாங்க. பட் இந்த நோட்டிபிகேஷன்ல அது கிடையாது. ஸோ அன்ரிசர்வ்ட் கேட்டகரி ஜென்ரல்ல இருக்கிறவங்க 33 வயசுக்கு மேல இருந்தா அப்ளை பண்ண முடியாது. ஆனா இதுல இருந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். இது நமக்கு எப்பயும் தெரிஞ்சதுதான். அது போக மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இந்த 3 post, station master, goods train manager, traffic assistant, இந்த 3 போஸ்ட்டுக்கும் ஹை மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் A2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கண் பார்வை ரொம்பவே நல்லா இருக்கணும், கண்ணாடி கூட போட்டிருக்க கூடாது. கண்ணாடி போட்டிருந்தா இந்த 3 போஸ்ட்டும் எலிஜிபிள் இல்லை. அது போக சிசிடிஎஸ்ஆ இருக்கட்டும், ஜூனியர் டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கு ரெண்டுமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஓரளவு ரிலாக்ஸ்டு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் தான். அப்போ ஓவரால் வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டேட்டா. ஆனால் அதுலேயே நமக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்னை ஜோனுக்கான வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமா போயிடுச்சு. 5800 வேகன்சி மொத்தமா இருந்தாலும் வெறும் 187 வேகன்சி தான் சென்னைக்கு அப்படின்றது ரொம்பவே உண்மையா கஷ்டமா இருக்கு. இதுல இது 5800 இருக்கிறதுல இவ்வளோனா அது அண்டர் கிராஜுவேட் லெவல்ல மொத்தமாவே 3000 வேகன்சி தான். அதுல என்ன 100 வேகன்சி தான் கொடுப்பாங்க போல சென்னைக்கு. ஸோ அதை நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இதுல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு அத்தனை வேகன்சிஸ் 3400 ஓவரால் இந்தியால. ஆனா சென்னை ஜோனுக்கு வெறும் 3 தான், ஒரு 5 கூட தாண்டல அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. சரி பார்ப்போம். ஆனா அதே மாதிரி இதுல அதுக்குள்ள அதிகமான வேகன்சிஸ் வந்துட்டு டைபிஸ்ட் போஸ்ட் ரெண்டுத்துக்கு தான். அதுலயும் junior accounts assistant cum typist, அதுக்கடுத்து சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட்டுக்கு தான் நமக்கு அதிகமா இருக்குது. அதுலயும் ஐசிஎஃப் இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்டரிக்கும் எஸ்ஆர் சதர்ன் ரயில்வேஸ்க்கும் கொஞ்சம் பிரிச்சிருக்காங்க. ஆனா அதே ஸ்டேஷன் மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் வெறும் மொத்தமே ரெண்டே ரெண்டு வேகன்சி தான், ரெண்டே ரெண்டு போஸ்ட். அதுலயும் நமக்கு அன்ரிசர்வ்டுக்கும் எஸ்சிக்கு மட்டும்தான் ஒன்று, எஸ்டி ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு அந்த போஸ்டிங்ஸ் இல்லை. ஆனா இதே சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் டோட்டல் 6, அதுல ஓபிசிக்கு மட்டுமே 4 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே வந்துட்டு அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்க்கு 0, அந்த சிசிடிஎஸ் கிடையாது சென்னையை பொறுத்த வரைக்கும். எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு ஒரு ஒரு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி தான் நம்ம போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுக்காக போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்காக ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்க, ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு இது எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்பயுமே பெட்டர். ஓகே, ஸோ இது வந்துட்டு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ சென்னை ஜோனுடைய இந்த வேகன்சிஸ். அண்ட் இப்போ ஏஜ் லிமிட் வந்துட்டு 33ன்னு சொல்றீங்க, ஓகே சார், அதுல இருந்து டேட், கரெக்டான டேட் நான் இருக்கிறது நிறைய பேருக்கு டவுட் வந்துட்டே இருக்குது. ஸோ அப்போ எந்த ஏஜுக்கு அப்புறம் யாருமே நீங்கள் எந்த கேட்டகரியில இருந்தீங்கனாலுமே ஃபார் ஆல் கம்யூனிட்டிஸ், நீங்கள் இடபிள்யூஎஸ்ஆ இருக்கட்டும், அன்ரிசர்வ்டா இருக்கட்டும், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி யாரா இருந்தாலும் 2008 ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்க கூடாது. Not after. Okay, so 1/1/2008 2008க்கு அப்புறம் பிறந்திருக்க கூடாது. ஆனா இதே நீங்க அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் இருந்தீங்க அப்படின்னா 1993க்கு முன்னாடி பிறந்திருக்கூடாது. 1993 ஜனவரி 2ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கூடாது. ஸோ அப்போ 2/1/1993க்கு அப்புறம் 2008க்கு முன்னாடி வரைக்கும் நீங்க UR unreserved or EWS general category apply பண்ணிக்கலாம். At the same time OBC NCL எடுத்துக்கிறீங்க, ஸோ நான் கிரீமி லேயர் நீங்க ஓபிசியில் இருக்கிறவங்க 1990, ஸோ 1990 ஜனவரி 2ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது. ஸோ 2/1/1990க்கு not earlier than, so முன்னாடி பிறந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் பிறந்திருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் 2008 வரைக்கும். அண்ட் எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷனால 1988 1988க்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது. 1988 ஜனவரி 2ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது. இதுதான் இப்போ நமக்கு பாயிண்ட். ஸோ அப்போ ஓவரால் ரிலாக்ஸேஷன் 33ல இருந்து எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 5 வருஷமும், அதே ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு 3 வருஷம் கொடுக்கறதுனால இந்த டிஃபரன்சஸ் இருக்கும். ஸோ நீங்க எந்த கேட்டகரி என்னைக்கு கரெக்டான உங்களோட டேட் அப்படின்றத பார்த்துட்டு நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் லெவல்னாலே நமக்கு டிகிரி தான், அதுல எந்த டவுட்டும் இல்லை. பட் இன்னொரு ஒரு சின்ன டவுட் இப்போ கூட நமக்கு இந்த ஷார்ட்ஸ்லாம் பசங்க கேட்டிருந்தாங்க, sir final exam final year படிக்கிற அப்ளை பண்ணலாமான்னு. அப்ளை பண்ண முடியாது. So final year students not eligible. ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே அவங்க கொடுக்கறதில்ல. எஸ்எஸ்சியில் கூட ஃபைனல் இயர் வந்துட்டு அக்செப்ட் பண்ணுறாங்க. So awaiting results for their final exam should not apply அப்படின்னு போல்ட் லெட்டர்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரிசல்ட் வந்துருச்சு சார், இந்த மார்ச் மாதம் மே மாதம் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் ஏப்ரல் மே அந்த 3 மாசத்துல தானே முடிச்சிருப்பாங்க. இந்த இயர் எஜுகேஷன் இயர் முடியுதுங்க இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு, ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் முடிக்கல, ஃபைனல் ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஆனால் தாண்டி அனெக்ஷர் ஏல வந்துட்டு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நமக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. பட் எல்லாத்துக்குமே காமன் தான், டிகிரி ஏதாவது ஒரு ரெக்கக்னைஸ் யூனிவர்சிட்டியில இருந்து degree or its equivalent. So அப்போ எனி டிகிரி, எந்த டிகிரியா இருந்தாலும் சரி, பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, பிஏ பிஇ ஏதாவது எனி டிகிரி இந்த எல்லா போஸ்டிங்ஸ்க்கும் ரெண்டே ரெண்டு போஸ்ட், இந்த டைபிஸ்ட்னு வருதுங்க இல்லையா, அந்த டைபிஸ்ட் போஸ்ட் ரெண்டுத்துக்கு மட்டும் நமக்கு எசென்சியல் ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும், இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டைப்பிங் ப்ரொஃபிஷியன்சி இங்கிலீஷ்லயோ ஹிந்திலேயோ. ஸோ நமக்கு இது ப்ரொஃபிஷியன்சி இதை பார்த்த உடனே சார் அப்போ டைப்பிங் சர்டிஃபிகேட் வேணுமா அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும். டைப்பிங் சர்டிஃபிகேட் நமக்கு தேவையில்லை. இவங்க இப்போ ஒவ்வொரு இந்த போஸ்ட் நம்ம வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு நமக்கு இதே போஸ்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்துட்டு நல்ல ரேங்க் எடுத்துட்டோம் அப்படின்ற பட்சத்துல இந்த ரெண்டு டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கும் ஸ்கில் டெஸ்ட்னு ஒன்று வைப்பாங்க, அதுதான் டைப்பிங் டெஸ்ட். ஸோ அந்த டைப்பிங் டெஸ்ட்ல நம்ம கிளியர் பண்ணணுமே தவிர்த்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. வச்சிருந்தா நல்லது. ஆல்ரெடி நான் டைப்பிங் முடிச்சிருக்கேன் சார், சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் அப்படின்னா சூப்பர், உங்களுக்கு நல்ல ஸ்பீட் இருக்கும். அதை நீங்க வந்துட்டு இதுல கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்காக நீங்க கோர்ஸ் இது டைப்பிங் கோர்ஸ் சேரணுமா அப்படின்றது இல்லை. நீங்க ஃப்ரீ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி இப்போ சப்போஸ் லேப்டாப்போ இல்லை சிஸ்டமோ இருந்துச்சுன்னா நீங்களே வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி பழகுங்க. ஒரு நாளைக்கு இத்தனை பேராகிராஃப்னு டைப் பண்ணி பழகிட்டாங்கன்னா நல்லா ஸ்பீடு வந்துடும். இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் டைப்பிங் ப்ரொஃபிஷியன்சி இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அது சர்டிஃபிகேட் வேணுன்றது நமக்கு வந்துட்டு கிடையாது. At the same time station மாஸ்டராக இருக்கட்டும், அதே குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் இருக்கட்டும், இந்த ரெண்டுத்துக்கும் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. அது இப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும்னா நமக்கு சிபிஏடின்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட். நீங்கள் சிபிடி ரெண்டுமே முடிஞ்சதுக்கு அப்புறம் சிபிஏடின்றது ஒன்று நடக்கும். ஸோ அப்போ ஆப்டிடியூட் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்டிடியூட் டெஸ்ட் மாதிரி இருக்கும் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு. ஸோ அதனால இது மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்டகரிஸாக இருக்கும். அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும், ஸோ இப்போ இதில் A2 அப்படின்றது இந்த மூணு போஸ்டிங் இருக்கா பாருங்க. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒன்று, அதே குட்ஸ் ட்ரெயின் மேனேஜரு, டிராஃபிக் அசிஸ்டன்ட்டுக்கு இருக்குது. ஆனால் சென்னை சோனுக்கு தான் அது இல்லையே, அதனால பெரிய விஷயம் இல்லை, நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் A2 அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஸோ ஸ்டேஷன் மாஸ்டரும் குட்ஸ் ட்ரெயின் மேனேஜரும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் பார்வை ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஸோ இங்கே பாருங்க, நமக்கு without glasses no fogging test A2 medical standard A2ன்றதுனா physically fit in all aspects, அது எல்லாத்துக்குமே ஓகே. ஸோ டிஸ்டன்ட் விஷனுமே நமக்கு 6/9. ஸோ 6/6னா ரொம்ப பெர்ஃபெக்ட்னு அர்த்தம். பட் 6/9 வரைக்கும் இருந்துக்கலாம், பட் வித்தவுட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அட் the same time LASIK சர்ஜரியும் பண்ணியிருக்க கூடாது. ஸோ முன்னாடி நான் கண்ணாடி போட்டிருந்தேன், இப்போ நான் வந்துட்டு கண்ணாடி போடல, லேசர் பண்ணிட்டேன், லேசிக் பண்ணி நான் இப்போ கரெக்டாக இருக்குன்னா அது கூட not eligible தான் போட்டிருப்பாங்க. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் பொறுத்த வரைக்கும், station master goods train manager பொறுத்த வரைக்கும் A2 அப்படின்றதுனால ரொம்பவே கரெக்டாக பார்த்துக்கணும். அண்ட் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்னாலையும் அப்ளை பண்ண முடியாது. Okay, so persons PWBD, persons with benchmark disability, so நமக்கு மாற்றுத்திறனாளிகளும் இந்த போஸ்டிங்ஸ் அப்ளை பண்ண முடியாது. Station master and goods train manager இந்த ரெண்டுமே ரொம்ப ஹை மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதனால தான் எப்பயுமே நம்ம சிசிடிஎஸ் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்கறது பெட்டரா இருக்கும். இதுல விஷன் இம்பேர்மெண்ட், அது கண்ணு சுத்தமா தெரியாதவங்க அப்ளை பண்ண முடியாது. ஆனா கண் பார்வை ஓரளவு ஓகேவா இருக்குது. ஸோ B2 அப்படின்னு எடுத்தீங்கன்னா 6/9 or 6/12 with or without glasses. அதாவது இப்போ CCTS chief commercial cum ticket supervisor, நீங்க கண்ணாடி போட்டிருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே, அப்ளை பண்ணலாம். பட் அதே இந்த பிசிக்கல் சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓடி வந்துட்டு not eligible அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ மோட்டார் டிசபிலிட்டியா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் ஓகே, லோகோமோட்டிவ் டிசபிலிட்டியா இருக்கட்டும், அண்ட் ஹியரிங் இம்பேர்மெண்ட் கூட நீங்க வந்துட்டு ஓகே. பட் ஓடி அப்படின்றது வந்துட்டு நமக்கு கிடையாது, not eligible அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம பார்த்துக்கணும். ஆனால் அதே வந்துட்டு இப்போ junior accounts assistant cum typist, senior clerk cum typist, typist post ரெண்டுமே மோஸ்ட்லி எல்லாருமே எலிஜிபிளா இருக்கும். ஸோ அந்த ஓடியை தாண்டி மற்ற எல்லாருமே எலிஜிபிளா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா கேட்டகரி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் C2 அப்படின்றதுனால கண் பார்வையுமே 6/12. ஸோ அதை வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸ், கண் பார்வை ரொம்ப பவர் அதிகம், நிறைய பவர் இருக்குன்னா கூட நீங்க வந்துட்டு எலிஜிபிள் தான். ஸோ C2 அப்படின்றது, ஸோ கண்ணாடி போட்டிருந்தாலும் ஓகே தான். ஸோ இதை நீங்க பாருங்க, இதை பார்த்து நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கணும். அண்ட் இதை தாண்டி எக்ஸாம் பேட்டர்ன் ஆகட்டும் and how to apply video அப்படின்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் அருண் பிரசாத் சார் வந்துட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் 7 மணிக்கு ஷார்ப்பாக எப்படி அப்ளை பண்ணணுன்ற வீடியோ கிளியராக உங்களுக்கு வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுவாங்க. ஏதாவது டவுட்னா நீங்கள் அதுலேயும் கேட்டுக்கலாம். அண்ட் ஃபைனலாக அந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக எல்லாருக்குமே 500 ரூபா ஃபீஸ் இருக்கும். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸாம் அப்பியர் ஆயிட்டீங்க, எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அதில் 400 ரூபா ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் 100 ரூபா தான், பட் 500 ரூபா இப்போ கட்ட வேண்டியது இருக்கும். பட் என்ன இதில் ஒரு கன்ஃபியூஷன், போன வருஷம் வச்ச என்டிபிசி எக்ஸாமுக்கே மீதி 400 ரூபா ரீஃபண்ட் இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பாயிண்ட்டு நம்ம இதுதான் விஷயம். ஸோ 500, அதில் 400 ரூபா ரீஃபண்ட் இருக்கும். அண்ட் அதே வந்துட்டு இப்போ அதர் கேண்டிடேட்ஸ், ஸோ இப்போ SC, ST, ex-serviceman, PWBD, female, பெண்கள் எல்லாருக்குமே, டிரான்ஸ்ஜெண்டர், மைனாரிட்டிஸ், அது இபிசியாக இருக்கட்டும், எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ், இவங்க எல்லாருக்குமே 250 ரூபா ஃபீஸ் வந்து இப்போ நீங்கள் கட்டும்போது பே பண்ணும்போது 250 ரூபா பே பண்ணும். பட் ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் CBT 1 appear ஆயிட்டீங்கன்னா ஃபுல்லி ரீஃபண்டபிள். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ஃப்ரீயாக தான் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் ஃபீ கிடையாது. பட் ஆனால் சும்மா அப்ளை பண்ணுறவங்கள தவிர்க்கிறதுக்காக இந்த விஷயம் அவங்க பண்ணுறாங்க. சரி, தெரிஞ்சுக்கணும். அண்ட் எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய கன்ஃபியூஷன். கண்டிப்பாக 2026 தான், டவுட்டே வேணாம். 2026 மார்ச் ஆர் ஏப்ரல்ல இருக்கும் அப்படின்னு நமக்கு எதிர்பார்க்கலாம். அதையும் கூட கொஞ்சம் தாண்டி போகலாம், நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பட் நம்ம ஒரு மார்ச் ஏப்ரல்னே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேற்ற மாதிரி இப்பயில இருந்தே நல்லா படிச்சுக்க முடியும். ஸோ அதனால இந்த டேட்டையே நம்ம வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஆனால் அஃபிஷியல் நோட்டீஸ் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா படிக்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கும். ஓகேப்பா? ஸோ அதான் இன்ஃபர்மேஷன். இப்போ ஏதாவது டவுட் இருக்குதா? எனி டவுட் யாருக்காவது? பாண்டிச்சேரி நீங்க ஏதாவது ஒரு ஜோனை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ நம்ம சென்னை ஜோன் தான் உங்களுக்கு ரொம்ப பெட்டர் அப்படின்னு நமக்கு சொல்லலாம். இல்ல சார் எனக்கு கொஞ்சம் திருவனந்தபுரம்ல வேகன்சிஸ் நான் பார்த்தேன், அது கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கலாம். பட் ஏதாவது ஒரு ஜோன்ல மட்டும்தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். ஏதாவது ஒரு ஜோன்ல மட்டும்தான் அப்ளை பண்ணணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நம்ம சென்னை ஜோன் ஓகேனா நீங்க சென்னை அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஐயா, வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ரொம்ப ஆசையா தான் இருக்குது. ரொம்ப மன வருத்தத்தை நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே அதான் சொன்னேன். மோசமான வேகன்சி சென்னைக்கு மட்டும் ஏதோ ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. வெறும் 187னா எங்கேயா போறது அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்க்க முடியலப்பா. இன்க்ரீஸ் ஆகும், சொப்பமா தான் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். ஓகேவா? ஓகே, வேற ஜோன்ல அப்ளை பண்றது வந்துட்டு அது உங்களுடைய சாய்ஸ் தான். நான் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சென்னை, இல்லைன்னா கொஞ்சம் பக்கமா இருக்கிற திருவனந்தபுரம், இது ரெண்டும் தான் கொஞ்சம் ஓகேவா இருக்கு. இல்லை செகந்திராபாத் உங்களுக்கு ஓகே அப்படின்னா இதெல்லாம் பக்கத்துல நம்ம தமிழ்நாடை ஒட்டி வர்றதுனால சொல்ல வரேனே தவிர்த்து உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் தான்ப்பா. நமக்கு தமிழ் ஜோன் தான் பெட்டர்னு தோணுது, அதான் எப்பயுமே பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா எல்லாத்துலயுமே எல்லா காம்படிஷனும் இருக்க தான் போகுது. நம்ம காம்படிஷன் யோசிச்சு நம்ம வேற ஜோன் போறோன்றதை தாண்டி நம்ம போடுற எஃபர்ட் அது ஒரு சீட் இருந்தாலும் அது நமக்குன்னா நமக்கு இருக்காத போகுது. ஸோ இது எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நான் சொல்றேன். பட் அதான் கிட்டத்தட்ட உண்மையும் கூட. அதனால நீங்க வந்துட்டு நல்லா எஃபர்ட் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய சென்னை ஜோனே கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? இல்லப்பா, இங்கிலீஷ் சூஸ் பண்ணா மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல மட்டும் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனா தமிழ் சூஸ் பண்ணோம்னா தமிழ்லயும் வரும் இங்கிலீஷ்லயும் வரும். கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இல்ல நீங்க ஃபுல்லா இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சிருக்கீங்க, எனக்கு இங்கிலீஷ் தான் சார் பெட்டர்னா தாராளமா கோ வித் it. But இல்ல எனக்கு வந்துட்டு இப்போ ஒரு கொஸ்டின் சரியா புரியல, அதை தமிழ்ல வாசிச்சா என்ன கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்க தமிழ் கொடுத்துக்கலாம். ஏன்னா தமிழ்ல கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கண்டிப்பா டிஸ்பிளே ஆகும், ரெண்டுமே பாத்துக்கலாம். ஓகேவா?
ஓகே ஓகே, சரி, இதான் இன்ஃபர்மேஷன். ஸோ பாருங்க. அண்ட் இந்த பேட்சஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ன்ற பேட்ச் ஆல்ரெடி நம்ம லான்ச் பண்ணிட்டோம். ஸோ அப்போ இந்த வாரம், அதாவது இந்த அக்டோபர் 28 அக்டோபர் எண்ட்ல இருந்து நமக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ செக் பண்ணி பாருங்க. இந்த கிளாஸஸை நீங்க ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல கூட அந்த லிங்க் பின் பண்றேன். இந்த தீபாவளி ஆஃபர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு 2 நாள் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஃபீஸ்க்கு அந்த டெக்னிக்கல் டீம் எல்லாம் ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அந்த ஆஃபர்ஸ் இருக்கும். ரிட்டர்ன் வந்துட்டாங்கன்னா இந்த கோடை எடுத்து விட்டுருவாங்க. அதுக்குள்ள ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு 2300 ரூபா கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணி பாருங்க. Y890 அந்த கோடை யூஸ் பண்ணிக்கும் போது மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் இருக்கும். வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா kishore.mohankumar@adda247.com என்னோட அஃபிஷியல் மெயில் ஐடி. எந்த டவுட்னாலும் இதுலயும் கேட்டுக்கலாம். ஓகேப்பா? ஓகே, டிசேபிள்டு எலிஜிபிலிட்டி நான் இதுல சின்னதா சொன்னேன், கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, நீங்க பேக்ல வச்சு பாருங்க. இல்ல தனியா மெடிக்கல் ஸ்டாண்டர்டுக்குன்னு இன்னொரு ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதுல போட்டோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேப்பா? ஸோ சிம்பிளா சொல்லணும்னா ஸ்டேஷன் மாஸ்டர் அண்ட் இந்த குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ எந்த பிசிக்கல் டிசபிலிட்டி சின்னதா இருந்தாலுமே எலிஜிபிள் இல்லை. சிசிடிஎஸ் வந்துட்டு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம், chief commercial cum ticket supervisor. அதை தாண்டி டைப்பிஸ்ட் போஸ்ட் ரெண்டுமே நீங்க ட்ரை பண்ணலாம். ஓகேப்பா? ஓகேப்பா, இன்ஃபர்மேஷன். நம்ம Telegram channel, Instagram channel follow பண்ணிக்கோங்க அதர் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு. ஸோ கிஷோர் ஜிஎஸ் எஜுகேட்டர் நல்லா 24/7 Tamil. So next வீடியோல வேற ஒரு கண்டென்ட்ல பார்ப்போம். அன்டில் then நன்றி, வணக்கம்.